ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. நவக்கிரகங்களின் தலைவனான சூரிய பகவானை வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆத்மகாரகன், பித்ருக்காரகன், பிதாகாரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவானின் நகர்வு, பெயர்ச்சின்னு சொல்லலாம், நகர்வுன்னு சொல்லலாம். ஆனால் ஆக்சுவலாக சூரிய பகவான் நகரலை, பெயர்ச்சி அடையலை. சூரிய பகவான் ஒரே இடத்துல தான் இருக்கார். பூமி தன்னைத்தானே சுழலும் போது அந்த நிகழ்வு நடக்கிறது. ஸோ நம்ம எல்லாம் பூமியில் இருக்கோம், சூரியனில் இல்லை. ஸோ இந்த பூமாதேவி இதில் இருக்கும்போது இந்த சூரிய பகவானின் கிரணங்கள் எந்தெந்த இதில் அப்படியே மாறுது அப்படிங்கும்போது, இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கடகராசியில் இருந்து இப்போ சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். சிம்ம ராசி அப்படிங்கும்போது அவரோட ஆட்சி பீடம். எப்போவுமே பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் ஒவ்வொரு வீடு தான், மற்ற கிரகங்களுக்கு தான் ரெண்டு ரெண்டு வீடு. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் தன்னோட ஆட்சி பலம் மிக்க சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். பெரிய விஷயம். இந்த ஆவணி மாதம் சாதாரணமாகவே ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். என்னென்னா வெயிலும் அவ்வளோ இருக்காது, மழையும் இருக்காது, குளிரும் இருக்காது, எல்லாமே பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்கும். அது பெரிய விஷயம். ஆக இந்த சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அற்புதமாக ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆனால் இதில் ஒரே ஒரு சின்ன டிராபேக் என்ன அப்படின்னா, கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையை ஸ்ட்ரைட்டாக அந்த சிம்மராசியை தான் பார்க்குறார். இது ஒரு பெரிய கதையே இருக்குது. அது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன், அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும் எப்படின்னா, ஏன் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒவ்வொரு வீடுகள், மற்ற கிரகங்களுக்கு ஐந்து வீடுகள், ஒவ்வொன்றுக்கும் ஐந்து கிரகங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வீடுகள், ராகு கேதுக்கு ஏன் வீடு இல்லை அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும், எல்லாருக்கும் ஈஸியாக புரியும். இப்போ இந்த சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருந்தாலும் தன்னுடைய புதல்வனான சனீஸ்வர பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணுறார். சனியின் பார்வை எப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா சனி அப்படின்னாலே பயம் வந்துடும். மற்ற எந்த கிரகம்னு சொன்னாலும் அவ்வளோவா எடுத்துக்கிறது இல்லை. குருங்கும்போது மட்டும் எல்லாருக்கும் என்னென்னா தனக்காரகன், பணம் எப்போ வரும் அப்படின்னு. ராகு கேதுன்னா கொஞ்சம் பயம் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிட்டு இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார் சிம்ம ராசி. பெரிய அளவில் மக்களுக்கு பாதகம் இருக்காது, ஆனால் உலக அளவில் பெரிய பாதகங்கள் இருக்குது. இப்போவே அந்த ஒரு பதிவும் உங்களுக்கு தரேன், உலகத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு இதெல்லாம் இருக்குன்னு. அந்த வகையில் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆக்சுவலாக சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகும் பகை அவ்வளோவா கிடையாது. அதே சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் பகை. பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். அவருடைய நட்சத்திரத்திலே அவர் டிராவல் பண்ண போகிறார். அதாவது சொந்த வண்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வண்டியில் அவர் டிராவல் பண்ண போகிறார். இந்த வகையில் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உலக அளவில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் சில பேருக்கு அதி நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். ஆக பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், நமஸ்காரங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அடுத்தபடியாக ஒவ்வொரு பதிவையும் அந்தந்த ராசிக்காரர்கள் அனுபவித்து பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அடுத்தபடியாக கடைசியில் பரிகாரம் பற்றியும் சொல்லுவோம். அந்த பரிகாரம் நீங்கள் பண்ண பண்ண ஒரு நல்லதும் நடக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நாங்கள் நிறைய உங்களுக்கு பதிவுகளை போடுறதுக்கு ரெடியாக இருக்கோம், போடுவோம். ஆன்மீக விஷயங்கள் நிறைய சொல்ல போகிறோம். இப்போ தினப்பலன்களில் பார்த்திங்கன்னா ஆன்மீக விஷயங்கள் வரிசையாக சொல்ல போகிறேன். அதில் உங்களுக்கு நிறைய தெளிவுகள் கிடைக்கும். ஒவ்வொரு அன்பர்கள் கேட்குறீங்க, தாராளமாக உங்களோட ஆன்மீக சந்தேகங்களை கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அந்த வகையில் சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறதை இப்போ தெரிஞ்சுப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான ஒரு பெயர்ச்சி, சூரிய பகவானின் பெயர்ச்சி. நீங்கள் உங்களுக்கு சூரிய பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபாதிபதி. நிறைய பேர் வந்து என்னென்னா அந்த லாபாதிபதி தான் உங்களுக்கு பாதகாதிபதிம்பாங்க. ஏன்னா உங்களுக்கு சரராசி, சரராசிக்கு பதினோராம் இடம் பாதகாதிபதி, பாதகத்தை தான் பண்ணுவார். இந்த இடத்துல நான் பாதகாதிபதி பற்றி ஒன்று போடலான் இருக்கேன் பதிவு. என்னென்னா பாதகாதிபதி அப்படின்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது லக்னங்களுக்கு தான் அது முக்கியம். ராசி நீங்கள் எடுத்துக்கலாம். ராசி எதை வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னா உங்களோட எண்ணங்கள் அப்படி இருக்கும். இப்போ சரராசியில் பிறந்தவர்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மனசுங்கிறது எல்லாருக்குமே ஒன்று தான். இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களுக்கு மனசு மனசு தான், எல்லாருக்குமே அலபாஞ்சம் தான் இருக்கும். ஏன்னா சந்திர பகவான் யாராவது ஒருத்தர், இப்போ நான் பேசின்னு இருக்கேன், என்னோட மனசு எங்கேயோ போயின்னு இருக்கு.
பட் நான் இந்த டாபிக் உள்ளே வந்துட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. திடீர்னு உங்கள் வீட்டிலேருந்து யாராவது ஒருத்தர் ஏதோ ஒன்று பேசிட்டு இருப்பீங்க, நீங்கள் அதில் காது வச்சுருப்பீங்க. என்ன பேசுகிறாங்க, இன்றைக்கி அப்பளம் பொறிக்கட்டுமா, என்ன பண்ணட்டும் அப்படின்னு அவங்க கேட்டுன்னு இருப்பாங்க வீட்டில். நீங்கள் அதுக்கு இதை கேட்பீங்க, அதை கேட்பீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் மனசு பார்த்தீங்கன்னா வேரியபிள் தான், அப்படியே போயின்னு இருக்கும். ஆனால் இந்த சரராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் எல்லாத்துலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எப்படின்னா ஒன்றும் இல்லை, இது உங்களை இதில் நடக்கிறதா பாருங்கள். அந்த ஒரு பீரோவத்துக்கு வடக்க வைப்பீங்க, வடக்க பார்த்துருக்கும். என்ன உடனே ஒருத்தர் வந்து சொல்லுவார், இல்லை வடக்க பார்த்துருக்கக்கூடாது, வடக்கு திசையில் தான் இருக்கணும், அது தெற்க பார்த்துருக்கணும். ஓஹோ அப்படின்னு உடனே மாற்றிடுவீங்க. உடனே ஒருத்தர் வந்து சொல்லுவார், ஐயா கிழக்க பார்த்து தான் இருக்கணுங்க. ஓ அப்படின்ட்டு கிழக்க வைப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த இடத்த மாற்றுறது இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும் சரராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி ஸ்திர ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா ஸ்திரமாக இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி உபய இதுன்னா எப்படியும் மாறிப்பாங்க. சொல்லக்கூடாது பச்சோந்திம்பாங்க. பச்சோந்தின்னா என்னென்னா நிறம் மாறுறது. இந்த இடத்துல நிறம் மாறுறதை எடுத்துக்கோங்க, தப்பாக மீன் பண்ணக்கூடாது. எப்படின்னா இப்படியும் இருப்பாங்க அப்படியும் இருப்பாங்க. கரெக்டாக? அந்த நாலு ல லக்னக்காரங்கள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். அதுக்காக தான் எல்லாத்துக்கும் சிம்பிள் பார்த்தீங்கன்னா அந்த நாலு ராசிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நாலு லக்னத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு படங்கள் இருக்கும். மிதுனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேர் இருப்பாங்க. கன்னி அதே மாதிரி தான், கன்னி ரொம்ப கூர்ந்து கவனிங்க. அதேமாதிரி தனுசு வில் அம்பு, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும், ரெண்டு இருக்கும். மீனம் ரெண்டு மீன் இருக்கும் சிம்பிள் பாருங்கள். மற்ற எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று இருக்கும். மேஷம் ஆடு, ஆடு சரம் ஓடிண்டே இருக்கும் அந்த மாதிரி. ஆக இந்த சர ராசிங்கிறத விட சர லக்னத்தை எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு தான் வந்து பாதகாதிபதி, மற்றபடி கவலைப்பட வேணாம். இந்த லாபாதிபதி இதுவரைக்கும் உங்களுக்கு ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல இருந்துட்டு திக்பலம் அடைஞ்சு உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுத்தாரு. உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, ஒரு மீட் அவுட் பண்ணி ஒரு சமாளித்து அப்படியே வந்துட்டீங்க. பட் குரு அஷ்டமராசியில் இருக்கார், எட்டு மறைவு, ஆறாம் இடத்துல ராகு மறைவு, பன்னிரெண்டாம் இடத்துல கேது மறைவு, ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு. மறைவில் இருக்கிற எல்லாருமே ஓரளவுக்கு உங்களுக்கு ஃபேவராக இருக்கார். எப்போ நீங்கள் முயற்சிகளை பண்ணி நீங்கள் உங்கள் வழியை பார்த்துக்கிட்டு போனீங்கனாலே வெற்றி. இந்த ஜீவனஸ்தானத்தில் இருந்த லாபாதிபதி இப்போ லாபஸ்தானமாகி பதினோராம் இடத்துக்கு வரப்போறார். லாபாதிபதி லாபஸ்தானத்துக்கே வந்தார்னா என்ன அர்த்தம்? இந்த ஆவணி மாதம் இந்த சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார். இதெல்லாம் பிடிச்சிக்கணும். நீங்கள் வாய்ப்புகள் தான் தேடி வரும், அந்த வாய்ப்புகளை நீங்கள் பிடிச்சிக்கணும். நான் சொல்லிட்டேன். இப்போ ஒரு மேஷராசி அன்பர் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டார், இந்த மாதிரி எனக்கு இப்படி ஒரே பிரச்சனையாக இருக்கே சார் அப்படின்னு. அதாவது அவர் வந்து என்ன கேட்டுன்னு இருக்கார், நான் என்ன பண்ண முடியும்? மேஷராசியெல்லாம் இப்படி தான் இருக்கணும்னு நானாக சொல்லிட்டு இருக்கேன்? இல்லை, இந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும், பரிகாரங்களை பண்ணணும், நம்மளோட முயற்சிகளை மேற்கொண்டுட்டே இருக்கணும். பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த லாபாதிபதி லாபஸ்தானத்துக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். சில பேருக்கு இந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து சேரும். கடன் சுமையே இருக்காது. உத்தியோகம் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த உயர்வுகள், மதிப்பு, உத்தியோகத்தில் மதிப்பு கிடைக்கும், மதிப்பு மரியாதையும். அதேமாரி சமூக அந்தஸ்தில் இருக்கீங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்குது. துலாம் ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு எழுதி வச்சுக்கோங்க, ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி கிடைக்கிறதா பாருங்கள், அவங்க அதுலேயே பெரிய ஒரு இது உயர்வுக்கு வந்துடுவாங்க. தொழில் வியாபாரம் நீட்டாக வேலை செய்வீங்க. ஏன்னா துலாம் ராசி அன்பர்கள் யாரையுமே ஏமாற்ற மாட்டீங்க. அதுக்காக மற்ற ராசி அன்பர்களையும் ஏமாற்றுவாங்களான்னு கேட்காதீங்க. உங்கள் ராசியை பற்றி தான் நான் இப்போ டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நியாயமாக இருக்கணும். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் வியாபாரிகளாக இருப்பீங்க, நிறைய பேர் வியாபாரத்தில் இருப்பீங்க. அப்போ இந்த துலாம் ராசியை சேர்ந்த வியாபாரிகளுக்கெல்லாம் இது அற்புதமான ஒரு லாபம் கண்டிப்பாக வரும். முயற்சிகளை எடுக்க வேண்டும், அவ்வளோதான். நீங்கள் மற்றதை நினைக்காதீங்க. நான் தான் மற்ற சொன்னேன், ராகு ஆறில் இருக்கார், சுக் குரு வந்து எட்டில் இருக்கார், பன்னெண்டில் கேது, எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல கரெக்டாக தான் இருக்காங்க. நம்ம கரெக்டாக இருந்தால் போதும், சரியா? பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்து எடுத்தீங்கனாலே போதும் போதும், பிரச்சனையே இல்லை. ஆக இந்த மகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் நீங்கள் கவனமாக இருந்தாலே போதும். எடுக்கிற காரியங்களில் சிரத்தையாக இருங்க, போதும். முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரம் எழுதி வச்சுக்கோங்க. என்னடா இது அம்பையர் மாதிரி இப்படி காமிக்கிறாரேன்னு பார்க்காதீங்க. உங்களுக்கு அற்புதமான ஒரு நேரம் இந்த நேரம், இதை யூஸ் பண்ணிக்கோங்க, உற்றாதீங்க, எழுந்து வாருங்கள், சரியா? ஏன்னா உங்கள் ராசிநாதன் அஷ்டமாதிபதி அடுத்தது. உங்களை பற்றி பேசணும்னு பேசிகிட்டே இருக்கலாம், துலாம் ராசி அன்பர்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம், நிறைய அவ்வளோ விஷயம் இருக்குது. உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பதிவு வருது, அதை நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்குது, உங்களுக்காகவே அது எழுதப்பட்டது, அதை சொல்லுங்கள். சொல்ல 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 உங்களுக்கு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும், சரியா? அந்த சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற நேரம் தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும், லாபங்கள் குவியும், உத்தியோகத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த எல்லா வேலைகளும் அற்புதமாக முடியும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களும் நிறைவேறும். மனசில் சந்தோஷம்தான். ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம்.
பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் லாபாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலிலே இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அவரோட நட்சத்திரம். இந்த நாலு நாளில் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கா இல்லையான்னு பாருங்கள். பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, நாலு நாள் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சந்தோஷமான தகவல். அதுவும் இந்த வெளிநாட்டில் வேலை செய்கிறள் பார்த்தீங்களா, அவங்களாம் ரொம்ப நாளாக ஒரு சில பிரச்சனைகளில் மாட்டிட்டு இருக்கீங்க. அந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பதில் கிடைக்கும். சரி, நீங்கள் கேட்கலாம், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தானா? உங்களுக்கும் கிடைக்கும். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ, அதாவது நமக்கு ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் முக்கியமான எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ திருமணமாகாதவனுக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகம் இருக்கும், நல்ல சம்பளம் இருக்கும், வாகனம் இருக்கும், டூ வீலர் என்ன எல்லாம் ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் அவனுக்கு என்ன ஒரு மனசில் இருக்கும், கல்யாணம் ஆகலேன்னு. ஆக அது ஒன்று தான் மெயின், சரியா? அந்த மாதிரி அவங்களோட அவங்களோட விருப்பங்கள் பூர்த்தி ஆகும். கண்டிப்பாக இந்த நாலு நாளில் நடக்கிறதா இல்லையா பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், கோதுமை தானம் பண்ணுங்கோ. ஒரே ஒரு நாள், அந்த நாள் எந்த நாள்? உங்கள் ஜென்ம நட்சத்திரம். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு கோதுமை தானம் பண்ணுங்கோ. யதா சௌகரியம் யதாகரண்யம், உங்களால் என்ன முடியறதோ சொல்லுங்கள், யதா சக்தி, கண்டிப்பாக அதை பண்ணுங்கோ. இந்த கோதுமை தானம் பண்ண பண்ண இந்த லாபாதிபதி லாபஸ்தானத்தில் இருந்து கொண்டு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.